வாழ்க வளத்துடன். உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil அன்பர்களுக்கு டாக்டர் டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். முதல்ல எல்லாருக்குமே ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம ஏற்கனவே புத்தாண்டு பலன்கள் ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஓவராலாக இந்த புது வருஷம் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்த்துட்டோம். இப்போ மாதம் மாதமாக பார்க்க போகிறோம். முதல்ல ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜனவரி தமிழர் திருநாள், மார்கழியிலேருந்து தைக்கு மாறுறோம். ஸோ இது வந்து எல்லா தமிழர்களுக்குமே, தமிழ் பேசும் மக்கள் அனைவருக்குமே இது ஒரு முக்கியமான மாதம். பொங்கல் அது இதுன்னு ஏகப்பட்ட ஃபெஸ்டிவல் இருக்குது. சரி, இந்த மாதத்தில் எந்த கிரகநிலை எப்படியெல்லாம் மாறுது, என்னென்ன நல்லது நம்மளுக்கு நடக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப உஷாராக இருக்கணும், அதுக்கு எந்தெந்த தெய்வ வழிபாடுகள்லாம் பண்ணால் கல்யாணம் தேடுறவங்களுக்கு கை கூடும். அது ஏன்னா தை மாதம் கல்யாணம் கை கூடுற மாதம் இது. வேலையில் ப்ரொமோஷன் ரெடி ஆகிறதுக்கு, பிஸ்னஸ் நல்லபடியாக வளர்கிறதுக்கு யார் யார் என்னென்ன பண்ணோன்றது நம்ம மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொன்றா பார்த்துட்டு வருவோம். இயற்கையிலேயே ரொம்ப அன்பானவங்க இந்த கடகராசிக்காரங்க. அதுவும் சமையல் சூப்பராக செய்கிறவங்க. இந்த கடகராசியும் இந்த உங்களுக்கு வந்து இப்போ பன்னெண்டில் குரு இருக்கார். அப்படின்னா என்ன, உங்களுக்கு வந்து நிறைய சுப செலவு வரும். சுப செலவுனா என்ன, நல்ல காரியம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால தான் சுப செலவு வருது. ஓகேவா? நீங்கள் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து இந்த வருஷம் நிறைய நல்ல விஷயம் இருக்குங்க. ஓகேவா? நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா, சூப்பராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நீங்கள் பிஸ்னஸில் பண்ணுறீங்களோ, இல்லை ஸ்டாக் மார்க்கெட்டு, லேண்டு, ஜுவல்லரி, நீங்கள் நகையில் போடணும், இது எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு ஜோதிடரை பார்த்து உங்கள் கட்டத்துக்கு எதில் பண்ணால் நல்லதுன்றது நீங்கள் பார்த்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான எல்லா வழிகளும் இருக்குது. அதுவும் நீங்கள் வந்து குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியெல்லாம் கோவில் குளம் போகிறது, அதுவும் பெண் தெய்வ வழிபாடு, அப்படி இல்லைன்னா இந்த நீர்நிலைகள் சார்ந்த கோவில் குளங்கள்லாம் போயிட்டு வர்றதெல்லாம் குடும்பத்தோடு போயிட்டு வரும்போது அந்த சந்தோஷம்லாம் ரொம்ப ஜக அதிகமாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் எதில் உஷாராக இருக்கணும்னா, நீங்கள் வர பணம் வந்து சொன்ன மாதிரி செலவோடு வரும். சரிங்களா? அந்த பணம் வந்து நல்ல விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாங்குறதுக்குலாம் நல்ல நேரம் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதில் அந்த நல்ல விஷயத்தில் போட்டிங்கன்னா செலவு வந்து சுப செலவாக ஆகிடும். அது சூப்பராக அதில் நீங்கள் ஜெயிச்சிடலாம். இதுதான் வந்து விதியை மதியால் வெல்றது. அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற முயற்சி ஸ்தானம். ஏன்னா கடகத்தில் வந்து நிறைய கவர்மெண்ட் job பீப்புள் இருப்பீங்க. அதுவும் நல்ல தலைமை பொறுப்பில் இருப்பீங்க. நிறைய பேர் பிஸ்னஸ் நடத்துவீங்க. நிறைய பேர் இந்த பால் சம்மந்தமாக ஹோட்டல், கேன்டீன், மெஸ்ஸு இதெல்லாம் வச்சு நடத்துவங்க. சாப்பாடு சம்மந்தமாக நிறைய பேர் தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சிகளை வந்து கவனமாக இருங்க. சரிங்களா? ஏன்னா சனி பகவான் பார்க்கறதுனால நீங்கள் எடுக்கிற முயற்சி, நான் நல்லா தானே பண்ணுறேன், நான் நல்லா தானே செய்கிறேன், இல்லை இவ்வளோ நாளாக நல்லா போயிட்டு இருந்தது, திடீர்னு என்ன ஆச்சு, அர்த்தமே தெரியாமல் நிறைய தடங்கள் வரும். இது எல்லாமே என்னென்னா சனி பகவானோட தாக்கம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் கடைசியில் உங்களுக்கு இதுக்கான வழிமுறைகள் சொல்கிறேன். நீங்கள் அந்த தெய்வ வழிபாடும் பண்ணிக்கிட்டே வரலாம். அப்படி இல்லை உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக கேட்கணுன்னா என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியும் கேட்கலாம். சரி, பெஸ்ட்டான விஷயம் என்னென்னா கல்யாணத்துக்கு நேரம் சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? நான் உங்களுக்கான நல்ல நேரம், நாள், நேரம், கிழமை, ஹோரையெல்லாம் பார்த்துட்டு போனீங்கன்னா சூப்பராக கை கொடும். அதுவும் நீங்கள் அந்த பத்து பொருத்தம் தாண்டி நீங்கள் ஒன்றும் பேர் பொருத்தம், ஒன்றும் பட்சி பொருத்தம்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு பர்ஃபெக்டாக உங்கள் லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த வருஷம் நீங்கள் செட்டில் ஆகிறதுக்கு சூப்பராக இருக்குது. அது இந்த ஜனவரி வந்து தை வருது, கல்யாண வேலையை ஆரம்பிச்சிருங்க, பெஸ்ட்டு. நீங்கள் அதே மாதிரி எதனா கடனுக்கு தேடுறீங்கனாலும் உங்களுக்கு இந்த சுப செலவுக்கு வீடு வாங்குறீங்கனாலும் சரி, கல்யாணம் பண்ணுறீங்கனாலும் சரி, உங்களுக்கு தேவையான கரெக்டான கடன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். உதவிகள் கண்டிப்பாக வந்து சேரும். ஏதாவது பிரச்சனைகள், எதிரிகள் தொல்லை இருந்தது, ஏதாவது கோர்ட்டு கேஸ் இருந்தது, இல்லை வீட்லேயே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகள், எதிரிகள் தொல்லையெல்லாம் தானாகவே கா காணாமல் போயிடும் அது எல்லாமே. சரிங்களா? அதே மாதிரி உங்கள் மனைவி, ஹஸ்பண்ட், துணைவியார் இவங்க கிட்டேருந்து இவங்க சார்ந்து ஏதாவது சொத்து வரணும், இல்லை இவங்க சார்ந்து பணம் வரணும், இல்லை அடுத்தவங்க வெளியே நீங்கள் கொடுத்துருந்த பணம் வரணும்னா அதை திரும்பி வர்றதுக்கெல்லாம் இது வந்து ஒரு பொன்னான வாய்ப்புகள். போய் குருமார்களாக பாருங்கள். நீங்கள் போயிட்டு ஒரு குருமார்களோ இல்லை ஜீவ சமாதியோ இல்லை உங்களுக்கு நல்லது எடுத்து சொல்கிற பெரியவங்களோ இவங்களெல்லாம் போய் நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு லைஃப்பில் வந்து இன்னும் ரொம்ப நல்ல பலன்கள்லாம் தரும். நீங்கள் தொழில் முன்னேற்றமும் ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் முன்னேற்றம் நல்லா இருக்குது. நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன லாபம் வருது அப்படின்னா அந்த லாபத்தோடு வெளியே பணத்தை எடுத்துகிட்டு திருப்பி ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்டாண்டர்டான அசட், அதாவது வீடு, நிலம், இந்த மாதிரி ஸ்டாண்டர்டான அசட்டை போட போட இன்னும் நல்லா ஜெயிப்பீங்க. இன்னொன்று ப நம்ம சொன்ன மாதிரி பன்னெண்டில் வந்து குரு பகவான் இருக்கிறதுனால சுப விரயமாக வரும். நீங்கள் கல்யாணம் பண்ணலாம், இல்லை புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் பார்ட்னர் கிடைப்பார். வீடு கட்டலாம். இந்த மாதிரி எல்லா நல்ல விஷயங்களும் பண்ணலாம். அதுக்கான எல்லா எல்லா சாத்தியக்கூறுகளுமே இந்த இந்த ஜான் மாதத்தில் இருக்குது. அதான் தைக்கு அப்புறம்லாம் நேரம் வந்து ரொம்ப ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஏதாவது ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்குள்ள ஏதாவது சின்ன சின்ன விரிசல்களோ ஏதாவது மனக்கசப்புகளோ இருந்தால் இந்த பொங்கல் ஆரம்பித்ததுக்கப்புறம் அது எல்லாமே சால்வ் ஆகிடும். நீங்கள் திருப்பியும் ஒன்றா ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து அம்பாள், அம்பாளை வழிபடலாம். அண்டு அம்பாளையும் லலிதா திரிபுர சுந்தரியாக இருந்தாலும் சரி, காமாட்சி அம்மனாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ராணி கோலத்தில் ஒரு தர்பாரில் உட்காந்துருக்க மாதிரி ராணி கோலத்தில் வச்சு வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அதான் வளர்பிறை திங்கள், ஜென்ரலாகவே திங்கள் சூப்பர். ஒன்று வளர்பிறை திங்களில் நீங்கள் ஒன்று அபிஷேகம், பன்னீர் அபிஷேகமோ இல்லை பால் அபிஷேகமோ இளநீர் அபிஷேகமோ அபிஷேகம் பண்ணி நீங்கள் வழிபடுறது வந்து ஒன்றும் ரொம்ப நல்லது தரோங்க. அதை நீங்கள் அன்னதானமே நீங்கள் பால், பாயாசம், இந்த மாதிரி ஸ்வீட்டான பொருட்கள், வெள்ளையான பொருட்கள், இதெல்லாம் நீங்கள் அன்னதானம் தர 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 நீங்கள் இன்னும் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒயிட் ட்ரெஸ் போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒயிட் ட்ரெஸ் போடுறது உங்களுக்கு வந்து சூப்பரான பலன்கள்லாம் உங்களுக்கு நல்லாவே தரோங்க. சரிங்களா? உங்களுக்கு வந்து அதை முயற்சி ஸ்தானம் தான். நீங்கள் எந்த எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் நார்மலாக ஒரு ஒரு ரெண்டு மூணு தடவை நான் ட்ரை பண்ணுவேன் சார் அப்படின்னா, இந்த தடவை வந்து நாலஞ்சு தடவை ட்ரை பண்ணுவேன், ஜெயிச்சிடலாம். ஜஸ்ட்டு நீங்கள் முயற்சி எடுக்க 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 நீங்கள் அதை வந்து வின் ஆகிக்கிட்டே இருப்பீங்க. இதுதான் நீங்கள் மெயினானது. அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே சூப்பர். நீங்கள் அம்மாவுடைய அம்மா கூட போயிட்டு ரொம்ப இணக்கமாக, ஏதாவது அம்மா கிட்ட சண்டை போட்டிருக்கீங்க, நீங்கள் ஏற்கனவே ரொம்ப சென்டிமெண்டலான டைப். ஏன்னா மைண்டு வந்து ஒன்று அந்த பக்கம் இல்லை ஒன்று ஜீரோக்கு போய்டும், இல்லை நேராக ஹண்ட்ரடுக்கு போயிடும். அந்த மைண்ட் ஆசிலேஷன்றது ரொம்ப நல்லா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். சரி, நீங்கள் அம்மா கிட்ட இல்லை பெரியவங்க யார்கிட்டயாவது சண்டை போட்டிருந்தீங்கன்னா நீங்களாக போய் அவங்ககிட்ட பேசி அதை வந்து நல்லதாக சுமூகமாக உங்களுக்கு மாற்றிக்கிறதுக்கான டைம் இப்போ வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அண்டு நீங்கள் தொழில் சம்மந்தமாக ஏதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இந்த தொழில் சம்மந்தமாக நீங்கள் எதனா ட்ரை பண்ணணும்னாலும் சூப்பராக ட்ரை பண்ணலாம். நம்ம சொன்ன இந்த தெய்வ வழிபாடுகள்லாம் நீங்கள் கேப்சர் பண்ணிட்டு வந்து இந்த ட்ரெஸ்ஸு கலர்லாம் கேப்ஷன் கேப்சர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிட்டு வந்தாலே இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து அமோகமாக இருக்குங்க. இப்போ உங்கள் ராசிக்கு நம்ம என்னென்ன நல்லது நடக்கும், எந்தெந்த விஷயத்தில் உஷாராக இருக்கணும், யாருக்கு நல்ல வேலை கிடைக்கும், யாருக்கு நல்ல மகப்பேறு வழிவகைகள் இருக்குது, யாருக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கும், எப்படி எப்படி அந்த கல்யாணத்தை பாசிட்டிவாக மாற்றுறது, யாருக்கு காதல் கைகூடும், யார் வெளிநாடுக்கு போகலாம், யாருக்கு நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், இது எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக சொல்லியிருக்கோம். சரிங்களா? இது எல்லாமே பொது பலன். ஏன்னா ஒரு பன்னெண்டு கோடி தமிழர்கள் இருக்காங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு கோடி பேர் இருக்காங்க. இது ஒரு ஒரு கோடி பேருக்கு இது பொதுவான விஷயங்கள். இது வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் நடக்குங்க, இல்லை அதுக்கு கம்மியாக தான் நடக்கும். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகம் பொறுத்து எக்கச்சக்கமாக மாறும். ஏன்னா உங்கள் லக்னம், உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ராசி கட்டங்கள் பொறுத்து நிறைய விஷயம் மாறும். ஆனால் இது இப்போ நம்ம சொன்னது பேஸ். பொதுவான விஷயங்களில் எனக்கு தெரிஞ்ச ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லியிருக்கேன். ஆனால் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கணும்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தா தான் அது தெரியும். ஸோ உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் ஏதோ ஒன்று கேட்கணும், சார் எனக்கு கல்யாணம் நடக்க போகுது, நான் ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறேன், நான் ஒரு வீடு வாங்க போகிறேன், முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு வேணும்னா தனி நபர் ஆலோசனைக்கு என் நம்பர் கீழே இருக்குது. தனிநபர் ஆலோசனை அப்பாயின்மெண்ட்டு எடுத்துக்கிட்டு ஃபோன் கால்லேயே உங்களுக்கு ஃபுல் அப்பாயின்மெண்ட் கன்சல்டிங் தரேன். அது பிரகாரம் நடந்துக்கோங்க. வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது இந்த மாதம் வந்து தை வர ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? தை ஸ்டார்ட் ஆனாலே வழி பிறக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும். ஸோ கல்யாணத்துக்கு இருக்கவங்களோ இல்லை ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணுறவங்களோ இல்லை வெளிநாடுக்கு போகிறவங்களுக்கு ட்ரை பண்ணுறவங்களோ எல்லாருமே இப்போ பண்ணுங்க. ஏன்னா வெளிநாட்டுக்கெலாம் இந்த விசாக்கு அப்ளை பண்ணுறது, ஏன் இந்த யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணுற குழந்தைங்கள அவங்க இந்த பிளாக் ஃப்ரைடே, கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயர்னு ஒரு பெரிய லீவு கேப்புக்கு அப்புறம் இப்போ தான் வேலை செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. சரிங்களா? அதனால் இப்போ நீங்கள் ட்ரை பண்ணால் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப நல்ல வாய்ப்புகள் இருக்குது. முக்கிய எல்லாத்துலேயுமே முக்கியம்னா இது நடக்காது, இது அப்படி தான், இது சும்மா அப்படின்னு கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது முதல்ல நடக்க போகிறது தான் நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? இது இது நட ஒன்று நடக்கிறது வந்து உங்களோட தனிப்பட்ட ஜாதகங்களை பொறுத்து ஒன்று. இன்னொன்று வந்து நம்ம நிறைய தெய்வ வழிபாடுகள் சொல்லியிருக்கோம். இந்த தெய்வ வழிபாடுகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும் கரெக்டாக. நீங்கள் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணனா அந்த அந்த விஷயங்கள் வந்து தடைகளை உடைச்சு அதை வெளியே அதை உங்களுக்கு நடத்தி வைக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவும் முன்னாடியே சொன்னது தான். உங்களுக்கு வந்து ஒரு பொதுவான விஷயங்களை சொல்லியிருக்கேன், பொதுவான தெய்வ வழிபாடுகள் சொல்லியிருக்கேன். ஒன்று, உங்கள் ஜாதகத்துக்கு அக்யூரேட்டாக எந்த தெய்வத்தை பிடிக்கணும், எந்த கோவிலை பிடிக்கணும், இல்லை எந்த தெ எந்த உபாசனை தெய்வத்தை பிடிக்கணும். நம்ம ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் குபேர ஸ்தலம்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் குபேர ஸ்தலம் எது? குபேரர் கோவில் போனால் பணம் வரும்ன்றது இல்லை. அப்போ ம முருகரோ பெருமாளோ தரமாட்டாரா? அப்படி கிடையாது. உங்கள் ஜாதகத்துக்கு எந்த கடவுள் எந்த கோவில்கள் குபேர சம்பத்து தரோன்றது இருக்குது. அதை பார்த்து சொல்லுவோம். அதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண இதெல்லாம் ஒர்க் ஆகும். தெய்வ வழிபாடு மட்டும் இல்லைங்க, இதில் வந்து எந்த மாதிரி கலர் துணிகளை உடுத்துகிறோம், எந்த மாதிரி உணவு முறைகளை சாப்பிட்றோம், ஏன்னா ஒவ்வொன்றுமே ஃப்ரீக்குவன்சி எல்லாமே ஆண்டவன் தந்தது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண நீங்கள் வாழ்க்கையில் முன் ஒரு படி முன்னேறிட்டே இருக்கலாம். இதை கேட்டோடனே எல்லாமே கம்ப்ளீட்டாக தலைக்கீழ மாறிடுமா, என் கடன் பிரச்சனைலாம் போயிடுமா அப்படின்னா நீங்களே யோசிங்க, அது நடக்குமா? ஒரு வீடியோவை கேட்டு நடக்குமா? கஷ்டம். ஆனால் நான் ஒரு விஷயத்துலேருந்து ஒரு படி மேலே போனால் கண்டிப்பாக போவீங்க. ஒரு ஏலேருந்து அப்படியே இசட்டுக்கு போய்ட்டோம்னா, ஒன்றுலேருந்து பதினாலாவது கொஸ்டினுக்கு போயிடுவீங்கன்னா அந்த அந்த கொஸ்டின் நீங்களே கேட்டு பாருங்கள், போக முடியுமா ஒரு வீடியோவை பார்த்துன்னு. ஆனால் ஒன்றுலேருந்து ரெண்டாவது படி மூணாவது படி கண்டிப்பாக போவீங்க. இதை ஃபாலோ பண்ணுங்கள், இதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா பயன்பெறுங்க. நீங்கள் பயன்பெறணுன்னு தான் இவ்வளோ ஆசையாக சொல்கிறோம். நல்லா பயன்பெறுங்க. நல்ல விஷயம் நடந்த உடனே கமெண்ட்லேயே போடுங்க, அது எங்களுக்கும் நிறைய சந்தோஷம் தரும் அடுத்த வீடியோ போட. ஸோ இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் வருஷமாக, சூப்பர் மாதம். இந்த வருஷமே சூப்பர் வருஷம். இந்த மாதம் தொடக்கமே உங்களுக்கு சூப்பராக அமைய தி டிவைன் தினேஷன் வாழ்க வளத்துடன்.